ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ரொம்ப ஈஸியாக ஹெல்த்தியாக avaraikkai kootu எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்பாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்த்தியாக கூட. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோலை உரித்து பொடிசாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு தக்காளி பழம், மூணு பச்சை மிளகாய் கீறி வச்சுக்கோங்க. கால் கிலோ அளவுக்கு அவரைக்காவை நார் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நூறு கிராம் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். சிறுபருப்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் இது வந்து கொடுக்கலாம். இப்போ வாஷ் பண்ணியிருக்க சிறுபருப்பை குக்கரில் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான மசாலா என்னென்ன சேர்க்கலான்னு பார்ப்போம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், நறுக்கி வச்சிருக்க அவரைக்காவை தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. avaraikkai நிறைய ஃபைபர் கண்டென்ட் உள்ள ஒரு வெஜிடபிள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயத்தை இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு தக்காளி இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தக்காளி பழமாக இருக்கப்போ இப்படி லைட்டாக புழிஞ்சு விட்டிங்கன்னா சீக்கிரம் இதாயிடும். மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஒரு தடவை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பருப்பு காய் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போயே உப்பு சேர்க்குறப்ப தான் நம்மளுக்கு காயில் உப்பு வந்து பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்ச மசாலா பொடி இல்லைன்னா மல்லித்தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த காய் லைட்டாக முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி வைங்க, ரொம்ப வைக்க வேணாம். வச்சு குக்கரில் மூடி மூணு விசில் வச்சு எடுத்துடுங்க. மூணு விசிலே நம்மளுக்கு பருப்பு காய் எல்லாமே நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் எனக்கு பாருங்கள், இப்போ வந்து தண்ணி லைட்டாக தான் இருக்குது. இது மாதிரி வைக்கிறப்ப தான் நம்மளுக்கு வந்து கூட்டுக்கு நல்லாயிருக்கும். ஓவர் தண்ணியாக இருந்துச்சுன்னா சாம்பார் கணக்காக நம்மளுக்கு தெரியும். இந்த பக்குவத்தில் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னே கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், காய்ஞ்ச மிளகாய் நாலு கிள்ளி போட்டிருக்கேன். பேலன்ஸ் உள்ள வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒன் டைம் கிளறி விட்டுக்கோங்க. இதோட பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். இதையும் ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. நல்ல ஒரு கொத்தளவுக்கு கருவேப்பிலை, இதையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம பருப்பில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் போட்டால் போதும். இதையும் போட்டு ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்தாச்சு. இப்போ அவிச்சு வச்சுருக்க அவரைக்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி நம்ம போட்டிருக்க சாம்பார் பொடியோட நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாம் நல்லா அப்படி ஒரு டைம் கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு இது மாதிரி உங்களுக்கு கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து இது மாதிரி லைட்டாக குளு குளுன்னு இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. இப்போ வந்து உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதையும் ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சிம்மில் இருக்கட்டும். இப்போ ஒரு நாலுலேருந்து அஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கோங்க, ஜாரில் போட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சோண்டு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மட்டும் தேங்காய் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைன்னா லைட்டாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நம்மளுக்கு மையாகவும் இருக்க வேணாம், ரொம்ப கொர கொரன்னு இருக்க வேணாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அரைச்சி இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா அரைச்சது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். ஒன்று இல்லை ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். சேர்த்து ஒன் டைம் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வைங்க. வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுக்கு ஏன் அந்த தேங்காய் ஸ்மெல் எல்லாமே நம்மளுக்கு போயிடும். கூட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பாருங்கள், கூட்டு வந்து சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நம்மளுக்கு சூப்பரான avaraikkai kootu வந்து ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்களுக்கு லைட்டாக நெய் விட்டு கொடுங்க, சூப்பராக இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொன்று ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.